தேவகோட்டை அருகே ஆறாவயலில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற குதிரை வண்டி பந்தயத்தில் 12 வண்டிகள் பங்கேற்பு. வழி நெடுகிலும் ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். Sponsored by Sakthi surgical and பல் மருத்துவமனை, காரைக்குடி.
ஐயா பாரு, ஆல்ரவுண்டர் மாதிரி வராங்க. போ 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 போ, போயா போயா போயா.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே ஆறாவயல் கோவில் திருவிழாவை முன்னிட்டு குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, திருச்சி, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 12 வண்டிகள் கலந்து கொண்டன. ஆறாவயல் தேவகோட்டை சாலையில் இரு சுற்றுகளாக நடைபெற்ற இந்த குதிரை வண்டி பந்தயத்திற்கு 8 மைல் தூரம் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் விடாமுயற்சியோடு போராடி வெற்றி பெற்ற குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. குளம்போலி சத்தம் கேட்க பாய்ந்து சென்ற குதிரை வண்டி போட்டியினை ஆறாவயல், தேவகோட்டை, சடையங்காடு, சண்முகநாதபுரம் மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த குதிரை வண்டியின் உரிமையாளருக்கும் சாரதிக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
பாலா பாலா பாலா. கொடி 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 வரப்போது, கொடி வரப்போது, ஓட்டிக்க ஓட்டிக்க. கொடி கொடி இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போய்க்க, கொஞ்சம் தூரம் பெரிய மாடு கொடியை தாண்டிடுச்சு.
ரைட்.